அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு, ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்பேற்பட்டவங்க தெரியுமா? நான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சுயநலமெல்லாம் உங்ககிட்ட இருக்காதுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொது நலத்தோட தாங்க நீங்க வாழ்வீங்க. நட்புக்காகவும் உங்களுடைய நெருங்கிய உறவுக்காகவும் உயிரை கூட நீங்க கொடுப்பீங்கங்க. உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைச்சா வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போலாம் அப்படிங்கிறத உண்மையா நம்பக்கூடியவங்கன்னு பார்த்தா அது ரிஷபம் ராசிக்காரங்கன்னு சொல்லாங்க. இந்த உலகத்துல நல்லவங்களா இருந்தா நல்லா இருப்பாங்க, நிம்மதியா இருப்பாங்கன்னு சொல்றீங்களே, ஆனா எங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லையே அப்படிங்கிறீங்களா ரிஷபம் ராசிக்காரங்களே? இனி வரக்கூடிய சித்திரை மாதம் உங்க வாழ்க்கைக்கு நிம்மதியை தரக்கூடிய மாதமா அமைய போகுதுங்க. சந்தோஷமான நிம்மதியான நீங்க வாழ்க்கையில வாழ போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை உறவா பெத்த ஒவ்வொருவரும், உங்களை குழந்தையா பெத்த உங்க அப்பா அம்மால இருந்து உங்களை உறவா பெற்ற ஒவ்வொருவங்களும் புண்ணியம் பண்ணிருக்கணும். ஏன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? உங்க வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் உங்க குடும்பத்துக்காக ஓடோடி போய் உதவி செய்வீங்க, சொந்த பந்தத்துக்கு போய் உதவி செய்வீங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் இன்பங்கிற பேச்சுக்கு இடமே இல்ல. கண்ணீர் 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 தான். வெற்றி அடையக்கூடிய அந்த ஒரு நிமிஷத்துல அந்த வெற்றி கிடைக்காம போயிருங்க அந்த ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு. அதெல்லாம் எவ்வளவு ஒரு வேதனையான விஷயம். அந்த வேதனையான விஷயத்தையெல்லாம் அனுபவிச்சு முருகரை வணங்கி தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க தான் நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. இவளுங்களை பொறுத்த வரைக்கும் கோடி கோடியா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற பண ஆசையெல்லாம் இல்லைங்க. நிம்மதியா வாழணும், நோய் நொடி இல்லாம குடும்பத்தோட சந்தோஷமா வாழணும், வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், வெளிநாட்டுல ஒரு பிளாட் வாங்கி போடணும் அப்படியெல்லாம் இவங்களோட ஆசை இருக்காது. என் குடும்பத்தோட இருக்கணும், நிம்மதியா தூங்கணும், நிம்மதியா சாப்பிடணும் அப்படின்னு ஒரு சராசரி மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆசை தாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு இருக்கு. அந்த ஆசைகள் எல்லாம் இந்த சித்திரை மாதம் யோகங்களாக நிறைவேற போகுது. எல்லாமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தாய போல அன்பு குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. எல்லா உயிர்களுக்கும் உயிருங்கிறது ஒண்ணுதான் அப்படின்னு எல்லா உயிர்கள் மேலையும் சந்தோஷத்தையும் அன்பையும் விதைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. சுயநலனா என்னன்னே தெரியாதுங்க நம்ம ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு. பொது நலத்தோட தாங்க வாழ்வாங்க. இவங்க எப்பவுமே மகிழ்ச்சியோட இருக்கணும்னு நினைப்பாங்க. நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. மனசாட்சிக்கு விரோதமா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. எல்லாருக்கும் கைகோர்த்து எல்லார் கூடயும் நிம்மதியா வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. சொந்த பந்தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையில கேள்விக்குறியாவே போயிருச்சுங்க. ஆனா இனி வரக்கூடிய இந்த சித்திரை மாதத்திலிருந்து இவங்க வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. யோகங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க வாழ போறாங்க. இவங்களுடைய சந்தோஷத்துக்கு யார் குறுக்க வந்தாலும் அவங்கனால எதுவுமே செய்ய முடியாதுங்க. அந்த அளவுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது நம்முடைய ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. சித்திரை மாதம் எப்படி இந்த ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு இருக்கும் அப்படிங்கறத பத்தி நம்ம விரிவா பார்க்கலாங்க. சித்திரை மாதம் ராசி பலன் ஏப்ரல் 14 முதல் மே 14 வரை உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடியவை பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. ரிஷபம் ராசிக்காரர்களே, பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய மாதம் இந்த மாதம். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்த்து விடவும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் காணாமல் போகும். வாழ்க்கை துணைவெளி உறவுகளால் உங்கள் குடும்பத்தில் நிம்மதி நிலவுங்க. அடுத்தடுத்து உங்க வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போகுங்க. தெய்வ அனுகிரகத்தால சுலபமாக நீங்க எல்லா விஷயத்தையும் சமாளிக்க போறீங்க. தந்தையோட உடல்நிலையில ஆரோக்கியம் நிலவ போகுதுங்க. உறவினர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. வியாபாரம் எடுத்துக்கிட்டா விறுவிறுப்பா நடைபெற போகுதுங்க. அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியம் எல்லாம் நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்க பெண்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் எதுவுமே இருக்காது. சந்தோஷமா வாழ போறீங்க. தேவையான பணம் உங்க கையில வந்து இருக்க போகுதுங்க. குடும்பத்துல அமைதி நிலவ போகுதுங்க. நோய் நொடி இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க இந்த சித்திரை மாதம் அனுபவிக்க போறீங்க. திருமண தடை நீங்கி திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. விசுவாசு வருடம் புத்தாண்டின் சித்திரை மாதம் நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடைபெறும். மேலும் குருவோட பரிவர்த்தனை யோகமும் பெற போறீங்க. நீச்சம் பெற்ற புதனோடு இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தை உங்களுக்கு கடவுள் கொடுக்க போறாருங்க. நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களுமே சந்தோஷமா நடக்க போகுதுங்க. குரு சுக்கிர பரிவர்த்தனை. உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு பரிவர்த்தனை யோகம் பெற போறாருங்க. அதனால தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. தொழில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து வருமானம் உயரப் போகுது. இதுவரை கடுமையாக முயற்சித்தும் முடிவடையாத காரியங்கள் எல்லாமே நீங்க நினைச்சபடி முடிவடைய போகுதுங்க.
கும்பராகு சிம்பகேது அப்படிங்கறத படி உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி நடக்குங்க. பணம்னு எடுத்துக்கிட்டா நீங்க நினைச்ச விட அதிக அளவுல உங்க கையில பணப்புழக்கம் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. நிம்மதியும் சந்தோஷமும் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. நான் 2 டிகிரி முடிச்சிட்டேன், என் படிப்புக்கேத்த வேலை இல்ல, என் வாழ்க்கை இப்படியே போயிருமா முருகா, என் வாழ்க்கையில சந்தோஷங்கிற பேச்சுக்கு இடமே இல்லையா அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? ரிஷபம் ராசிக்காரங்க, உங்க கஷ்டத்தையெல்லாம் விட்டுருங்க. இனி வரக்கூடிய இந்த சித்திரை மாதம் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் முழுமையாகவே காணாம போக போகுது. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. ரிஷபம் ராசியில இருக்கிற ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி நாம பார்க்கலாங்க. முதலாவதாக கார்த்திகை 2, 3, 4வது பாதம். முன்னேற்றத்தை நோக்கி நடைபோடும் ரிஷபம் ராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களே, உங்களுக்கு சித்திரை மாதம் அமோகமாக இருக்க போகுதுங்க. லாபஸ்தானமான ராகு ஏப்ரல் 26 வரை முன்னேற்றமான பலன்களை வழங்க போறாருங்க. நினைத்ததெல்லாம் நடக்க போகுது. வருமானம் அதிகரிக்க போகுது. குடும்பத்திலிருந்த நெருக்கடிகள் எல்லாம் காணாம போக போகுது. தொடர்ந்து அதிர்ஷ்டமா நடக்க போகுதுங்க. சுக்கிரன் உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அதிர்ஷ்டத்தை தர போறார். தம்பதிக்குள்ள ஏற்பட்ட இடைவெளி எல்லாம் குறைய போகுதுங்க. ராசிக்குள்ள சஞ்சாரிக்கும் குருவால அலைச்சல்கள் எல்லாம் அதிகரிச்சாலும் அலைச்சலுக்கு ஏத்த பலன் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மே 11 வரை யோக பலன் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் காணாம போய் உங்க கையில வர வேண்டிய சொத்து உங்க கையில வந்து சேர போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. திருமண வயதினருக்கு வரன் வரப்போகுதுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. புதிய வீடு, இடம், மனைகள் எல்லாம் வாங்க போறீங்க. வேலைக்கெல்லாம் காத்திருக்கும் நல்ல தகவல் தேடி வருங்க. மாணவர்களுக்கு தேர்வு முடிவு சாதனையாகும். உயர்கல்வி கனவு நனவாக போகுது. எதிர்பார்த்த படிப்பில் நீங்க இடம் கிடைக்க போகுது. விவசாயிகளுக்கு வருமானம் அதிகரிக்க போகுது. குடும்பத்துல சுபிட்சம் உண்டாக போகுது. தொழில் முன்னேற்றம் அடைய போகுது. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் நினைச்சபடி நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. நடராஜரை வழிபட நன்மைகள் பல மடங்காக உங்க வாழ்க்கையில நடக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை நம்பிக்கையை மட்டும் கைவிட்டாதீங்க. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். தெளிவான மனதுடன் உறுதியாக செயல்படும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களே, சித்திரை மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தரப் போகிறது. 10இல் சஞ்சரிக்கும் சனி வேலை பளு பணியில் நெருக்கடியை ஏற்படுத்தும் நிலையிலிருந்து உங்களை காக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களே, திருமண தடை நீங்கி திருமண தடையிலிருந்த பிரச்சனைகள்லாம் விலகி உங்களுக்கான சரியான வாழ்க்கை துணையோட உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களே, உங்க வாழ்க்கையில அமோகமான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க போறீங்க. நிம்மதியான வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க போறீங்க. நீங்க நினைச்சபடி நினைச்ச காரியங்கள் எல்லாம் சந்தோஷமானபடி நினைச்சபடி எல்லாமே நல்லதா நடக்க போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. நீங்க எதிர்பார்த்த உறவுகளால உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. குலதெய்வத்தை வழிபட்டீங்கன்னாவே போதுங்க, உங்க வாழ்க்கையில இருக்கிற பாதி பிரச்சனை தீர்ந்துரும். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழலாம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களே. அடுத்ததாக மிருக சீரிசம் 1 2வது பாதம். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் இந்த சித்திரை மாதம்னு பாத்தீங்கன்னா, தன்னம்பிக்கையோடு செயல்படும் உங்களுக்கு பிறக்கும் சித்திரை மாதம் முயற்சியால் முன்னேற்றம் காணும் மாதமாக அமைந்திருக்கிறதுங்க. மாதம் முழுவதும் உங்க நட்சத்திரத்தோட அதிபதி செவ்வாய் சாதகமாக இருக்கிறதுனால முயற்சி எல்லாமே வெற்றியாக போகுதுங்க. ஈடுபடும் வேலைகள்ல ஆதாயம் உண்டாக போகுதுங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுதுங்க. தொழில லாபம் அதிகரிக்கும். பணி செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகும். தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நடக்க போகுது. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. பொன் பொருள் சேர போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி, மனநிலை நிம்மதி. குரு பகவான் அலைச்சலை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு சாதகமான பலனைத்தாங்க அள்ளித்தருவாரு. நீங்க நினைச்சபடி நினைச்ச காரியங்கள் எல்லாம் சந்தோஷமான பலன்களை அள்ளித்தரும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு வரன் வருங்க. ஒரு சிலர் புதிய வீட்டுல குடியேற போறீங்க. ஏப்ரல் 26 முதல் சுகஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால உங்களுடைய பிரச்சனைகளை குடும்பத்திடம் சொல்லி அந்த பிரச்சனைகளுக்கெல்லாமே தீர்வு காண போறீங்க. உணவால சிலர் சங்கடத்துக்கு ஆளாக வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த உணவுகளை சாப்பிடணுமோ அந்த உணவுகளை சரிவர தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். உடல்நிலையில கவனத்தோட இருந்துக்கணும். தாய் வழி உறவுகளால உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க காத்துட்டு இருக்கு. உங்க குடும்பத்துல நிம்மதி நிலவ போகுது. கடன் பிரச்சனை நீங்கி நீங்க 4 பேர்த்துக்கு கடன் தர அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க உயர்ந்த நிலைக்கு அழைக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதி தரக்கூடிய நாட்கள்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் 15, ஏப்ரல் 18, ஏப்ரல் 24, ஏப்ரல் 27. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. திருத்தணி முருகனை வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கையில மனநிறைவோட வாழலாம். முருகரை மனசுல வேண்டினாவே போதும், உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பாகும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.